உள்ளம் பெருங்கோவில் உன்னிடம் ஆலயம் விடான.
ஆமா, சரி,
எது எப்படி இருந்திருக்கோ அதை வந்து உருவத்தை இல்லாம அதை ஆலயமா மதிச்சு அந்த ஆலயத்துக்குள்ள இருக்கிறவனை கருவறைக்கக்கூடிய ஆண்டவனான ஆண்டவனுக்கு சமமா மதிச்சு உங்களை நான் கேட்கிறேன்.
அதுதான் சிறப்பு.
ஏன்னா ஆண்டவனை பின்னால ஏன் கேட்கிறீங்கன்னு கூட சொல்லலாம். கடவுள் என்பவன் ஒருவன் இருக்கிறான்.
ஆமா,
கடவுள் என்பவன் கண்ணுக்கு தெரியாது. இருப்பினும் வழிபாடு அடிப்படையிலே அருவ வழிபாடு, உருவ வழிபாடு, அருவுருவ வழிபாடு. அருவம் என்றால் லிங்கம், உருவத்தை காட்டுவது அருவம் என்பது. அருவுருவம் என்றால் நமக்கு மேலே உள்ள ஜோதிமயமாக. உருவம் என்றால் கருப்பசாமி இப்படித்தான் இருக்கும், ஐயனார் இப்படித்தான் இருப்பார். அந்த ஐயனாருக்கும் கருப்பசாமிக்கும் முன்னால கால் தாங்கி பூதை இப்படித்தான் இருக்கும்,
எங்க ஐயனாருக்கும் கருப்பசாமிக்கும் முன்னாலே பூதம் இருக்கும்.
இந்த மாதிரி இருக்கும்.
ஆமாங்க, இருங்க, அங்க ஐயனாருக்கும் கருப்பசாமிக்கும் முன்னாலே பூதம் இது மாதிரி இருக்கும்.
அந்த மாதிரி உருவத்தை காட்டுறோம்னா இது
அது ஏன் இருக்குது? காவலுக்கு இருக்குது.
அதைத்தான் நானும் சொல்றேன்.
அதே மாதிரி இங்க நான் இங்க இருக்கேன்னா காவலுக்கு இருக்கேன்.
இப்ப நான் தவறா சொல்லலையே உங்களை.
அதைத்தான் நானும் உங்கள்ட்ட தவறா சொல்லலை, சரியாத்தான் சொல்றீங்க.
அப்ப நான் சரியா தானே சொல்றேன். அப்ப சரியா சொல்றது இந்த இடத்துல தெளிவா பேசுறீங்க யாருன்னு தெரியலையா?
எங்க சரியா தெளிவா இருக்கட்டு. இப்ப நீங்க ஏன் இடத்துக்கு நீங்க வந்திருக்கீங்க?
ஆமா.
நீங்க யாருன்னு உங்களை நான் கேட்கிறேன்.
ஓ, என்னை பார்த்து நீங்க ஏன் கேட்கணும்?
ஆமா ஆமா, ஏங்க கண்மா,
ஏன் ஏன் கேட்கணும்?
ஏங்க ஏன் இடத்துக்கு நீங்க வந்திருக்கீங்க?
என்னை கேட் எது உங்க இடம்?
இந்த இடம் நான் தான் சொல்றேன்.
யார் சொன்னது? பொய் சொல்றீங்க நீங்க.
ஏங்க இந்த எழுதியிருக்கா நம்பிராஜா குடும்பம்னு
நான் ஓ ஆமா ஆமா இல்ல
போட்டிருக்கா? நம்பிராஜா நாடக குடும்பம் போட்டிருக்கா?
ஆமா இல்ல ஆமா இல்ல
அப்புறம் என்ன? அப்ப எங்க இருந்தானே? இது என்னங்க பேச்சு?
இல்லையா?
எந்த எழுது இருக்குது இது மாதிரி நீங்க ஏமாத்துவீங்க, பொய் சொல்லுவீங்க.
எரிய இருப்பா,
எந்த நாடக குடும்பம்னு எழுதி இருக்கேன், நம்பிராஜா நாடக குடும்பம்னு
இதுல இருக்கா?
இருக்கு. ஆனா இருக்குல்லப்பு இருக்கு, அவங்களுக்கு தெரியும், நாடகம் தெரியும்.
நான் கூட படித்தவர்கள் மத்தியில் வந்திருக்கேன்னு நினைச்சேன். இப்போதான் எனக்கு தெரியுது ஏன்டா இங்கே வந்தோம்னு.
தெரிஞ்சா சரி.
இல்லை, அது எனக்கு தெரியலப்பா. ஏன்னா இதனை இதனால் இவன் முடிப்பான் என்றாய்ந்து அதனை அவன்கள் விடல் என்றான் வள்ளுவன்.
ஆமா, பேரை பார்த்து படித்தால் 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 தெரியும் சொல்லியிருக்காங்க.
அப்படி சொல்லலையா? கற்க கசடற கற்பவை
கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தகன்னு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர் சொல்லல, அவசரப்படக்கூடாது.
கல்யாணத்தில் உன் பல்ல கூட்டு போட. சரி, உண்மைதான். எப்பொருள் யார் யார் கேட்பேனும்
கேட்பதும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு சொல்லியிருக்காங்க.
யார் சொன்னது?
அது வந்து அக்கா அந்த ஆள் சொன்னாங்க சுப்பிரமணி.
சுப்பிரமணியா? எங்கடா இருக்காரு?
எப்பொருளே எங்கே கண்டாலும் தெரியாமல் ஆற்றையப்படணும்னு சொல்லியிருக்கார்.
ஓ, நம்ம உத்தம நடிகர் சங்கத்துடைய செயலாளர் எம்பி சுப்ப.
அந்த அவர் காசு எடுக்கிறவரு
சரி, இருக்காரு. உண்மைதாயா? ஏன்னா தொட்டனை தோறு மணற்கேணி மாந்தர்
கட்டணை தூணும் அறிவுன்னு சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்கன்னா எத்தனை பேர் சொன்னாங்க?
நிறைய சொல்லியிருக்காங்கல்ல.
இல்லையா? சொன்னவன் ஐயன் திருவள்ளுவன்றது உலகறிஞ்ச உண்மை.
ஆமா, ஏங்க பள்ளிக்கூடத்துல எத்தனை பேர்
சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்காங்க.
இருக்கட்டும் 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 இருக்கட்டும், அவசரப்படக்கூடாது. ஏன்னா உழுதுண்டு வாழ்வரே வாழ்வர் மற்றெல்லாம் தொழுது.
வாழ்வார் பிரின்சில்டு பிரின்சில்வர் சொல்லியிருக்காங்க.
சபாஸ், என்ன குழப்பத்தான பேசுறீங்களே ஐயா?
எங்க படிச்சிருக்கேன் சும்மா இல்லை. நாலாயிரத்தி ஐநூறு காலையிலே தெரியும் என்ன கதின்னு.
எது நாலாயிரத்தி என்ன யாருக்கு தெரிய போதோ
விடிஞ்சாத்தான் தெரியும். நாலாயிரத்தி ஐநூறுரூவா இல்லை வெறும் ஐநூறுரூவான்னு
அவங்க மனசுல. ஏன்னா மனமது செம்மையானால் மந்திரமும் ஜபிக்கலாகாதரான.
மந்திரம் செல்விக்கலாம் சொல்லியிருக்காங்க.
காலையில என்ன வாங்க போறோம் உங்களுக்கு இப்ப? ஆனா உண்மையை சொல்றீங்க, இவ்வளவு விஷயத்தை தெளிவா பேசுறீங்க.
ஏ
காலையில் நடக்க போறத நீ ஒரு ஞானி மாதிரி இருக்கப்பா உண்மையிலேயே.
ஆமா ஆமா நான்
ஏன்னா முக்காலத்தை உணரக்கூடிய தன்மை படுத்தவர் ஞானி தான்.
சரி.
கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், அப்படி முக்காலத்தை உணரக்கூடிய தன்மை படுத்தனால நீ ஒருவேளை எங்களோட ஆளா இருக்குமோ?
ஆமா
ஆனா அப்படி இருக்கும் பொழுது இந்த இடம் எனக்கு சொந்தம் பாரு, அதே எனக்கு சந்தேகமா இருக்கு.
சரி. ஏங்க இந்த இடம் எனக்கு சொந்தம் புரியா? அப்ப அதான் சந்தேகம்னா அப்புறம் நான் பொய்யா சொல்றேன்.
ஏ போயா, நீ போய் நீ போய் சொல்லிட்டே இருக்க.
நாங்க ஏழே முக்காலுக்கெல்லாம் வந்து இடத்த பிடிச்சிட்டேன். நான் பிடிச்சிட்டு நான் சடையம்பட்டி போய் அங்கே ஊரில் போய் நல்ல கறி சிக்கன் மட்டன் இட்லி இடியப்பம் ஊத்தாப்பம் முட்டை தோசை எல்லாம் சாப்பிட்டு வாரேன். பறந்து வாரேன், வேகமாக வாரேன், நேரம் ஆயிடுச்சேன்னு.
சரியா,
ஒரு உள்ள வரல சீனு ஓட அங்கே ஊரில் கிடந்திருக்கு புதுக்கோட்டை நாரி. வந்து பார்க்குறேன்.
சரி இருக்கட்டும், நியாயத்துக்கு வருவோம்.
ஆ ஆமா,
இந்த இடம் உங்களுக்கு சொந்தம் நீங்க சொல்றீங்க, ஆனா எனக்கு என்னமோ அது நம்ப முடியல.
இது எப்படிங்க நம்ப முடியுமாங்க?
ஏய் இப்போ ஊரா இல்லை இல்லை ஊர் இது உங்க இடம் தானே, உங்க நாடு தானே, உங்க ஊர் தானே, உங்க மக்கள் தானே.
நாங்க தங்கி காவல் பார்க்குறோம், நம்ப அப்படிலாம் போறாங்க. ஆமா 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 ஆமா
இந்த இடம் சொந்தம் சொந்தம்னு முதல்ல அங்கே நின்ற, அப்புறம் இங்கே வந்த, அப்புறம் இங்க இருந்து அங்கே போனேன்.
ஆமா ஆமாங்க.
எந்த இடம் சொந்தம்?
இங்கிட்டு வாங்க. இந்த இடம் எங்களுக்கு சொந்தம்.
எது?
இந்த இடம் இங்கிட்டு வாங்க.
இப்போ இந்த இடம் யாருக்கு சொந்தம்?
இந்த இடம் எனக்கு சொந்தம்.
அப்ப அந்த இடம்,
இந்த இடம் எனக்கு சொந்தம்.
இப்ப இந்த இடம்
அங்கே குதிக்க முடியாது, ஏற முடியாது. ஐஷா எப்படியா இறக்கி விட்டு அரை மணி நேரம் தித்திரிக்கட்டும்.
பார்த்தீங்களா?
எப்படி
பாரு, அதுதானே உண்மை. இப்ப தெரியுதா?
எது தெரியுதா?
சட்டப்படி இல்ல, சட்டப்படி பார்க்க போனா தட்டுக்கட்ட மனிதனுக்கு எட்டடி சொந்தம்.
ஆமா, அதுக்கேடா ஆறடி நிலமே சொந்தமனாலும் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் வந்து சரியா சொல்றாப்பிள்ளையா, நம்மளை பத்தி தெரிஞ்சிருக்காரு.
பிறகு ஆடி இடங்கு வாழ்க்கையடா ஆறடி நிலம். சொல்லல சொல்லல, இங்க வாங்க. ஆக மொத்தம் நாலடி உயரத்துல இருந்து உன்னால தாவி குதிச்சு அந்த இடம் உன்னால சொல்ல முடியலையே, சொல்லு பார்க்கலாம்.
ஏன் சொல்ல முடியல? தாவி குதிச்சு அரை மணி நேரம் நாடகம் நின்று போயிடும்.
ஏன்னா இல்லை, இறைவனுக்கு தெரியும், உனக்கும் தெரியும், எனக்கு தெரியும். ஏன்னா எல்லாருக்கும் இந்த இடம் சொந்தம்னு சொல்லி இன்னும் உலகத்தில் நம்ம சுந்தரநகர்ல இப்போ நல்ல ஒரு வேதநாயகி அம்பாள் சமயத்துடைய இந்த அகஸ்தீஸ்வரருக்காக ஒரு விழா வச்சிருக்காங்களே பௌர்ணமி நாளில்.
ஆமா,
எப்பா இந்த இடம் தான் இப்போ எங்களுக்கு சொந்தம் அப்படிங்கிற பூரா உட்காந்துருந்தா காலைல யாராவது வீட்டுக்கு போக முடியுமா?
அது எப்படி போக முடியும்?
ஆ, இந்த இடம் சொந்தம்னு அவங்க அவங்க இருக்கிற இருப்பிட கூட சிலையாத்தான் உட்காந்துருக்கணும். மனிதனுக்கு வாழ்க்கை அப்படி இல்லை. இயக்கம், இயக்கம்னா என்ன?
இயக்கம்னா எடுத்து வைக்கணும்.
ஒரு அடி எடுத்து வச்சாதான் மனிதன் இயங்கவே முடியும். அதுக்கு தான் காலடி கையடின்னா. அப்படி காலடி எடுத்து வச்சா தான் உலகம் இயங்கும். இதான் உடம்புனா.
ஆமா, கா காலடி கையடி தானே.
அப்படி அந்த ஏ
அதான் விட விட முடியலைங்க. எத்தனை வருஷம்டா?
காலடி கையடியா?
ஆமா,
எப்படி அடிப்ப? எப்படி அடிக்கிறது அது?
எங்க இது காலடி, இது என்னது கையடி.
சரி, காலடி, கை, இப்படித்தான் அடிப்பியா? உன் உடம்பு உடம்புக்கு அப்படித்தான் அடிக்கணும்.
செல்ல எடுத்துட்டு வாடா, வீடியோ காமிப்பான். சந்தேகப்படுறாப்புல.
சரியா இருக்கட்டும், உங்க இடத்துக்கு தக்க நீங்க தொழில் பண்றீங்க, அது நல்லா இருக்கு,
ஆ அதான் உண்மை. எங்க எங்க தொ எங்க இடத்துல நாங்க எங்க தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
பரவாயில்ல. என்ன கையில்?
நீங்க என் இடத்துக்கு வந்திருக்கீங்க, நீங்க யாருன்னு சொல்லுங்க.
ஆ, மறுபடியும் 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 உங்க இடம் சொல்லக்கூடாது.
ஆ
நான் விழா வாரி அதுக்கு விளக்கத்தை கொடுத்துட்டேன்.
எங்க விழா வர்ற இருக்கிற வர எங்களை தானங்க சொன்னான்.
வே இரியா, வே இரியா சொல்றீல, இந்த இடம் உங்க இடம் இருக்கு, என்ன ஆதாரம்
அத்தாச்சி இருக்கு, ஆ இருக்கு, வச்சிருக்கோம்ல, அந்த வச்சிருக்கேன்.
இருக்கா? வச்சிருக்கீங்களா? யார் வச்சிருக்கிறது? அப்போ உங்க அண்ணன் என்ன பண்றேன்?
அவன் சிங்கப்பூர்ல இருக்காரு.
சிங்கப்பூர் இருக்கானா? அண்ணன் சிங்கப்பூர்ல இருக்கேன், அத்தாச்சி நீ வச்சிருக்கன்ற.
இருங்க, நீங்க எந்த அத்தாச்சி கேட்குறீங்க?
டேய், நீ தான்டா சொன்ன அத்தாச்சி வச்சிருக்கானே, அண்ணன் சிங்கப்பூர்ல இருக்கான்டா, நீ தான் சொல்ற.
ஏங்க அண்ணன் சிங்கப்பூர்ல இருக்காருங்க, அத்தாச்சி நான் தான் வச்சிருக்கேன், இல்லைன்னு சொல்லல.
ஏ இரியா. ஆ, இப்ப இதுக்கு சொல்லு, இதுக்கு முதல் அத்தாச்சி யார் வச்சிருந்தா?
எங்க அப்பா,
நாரப்பயில அத்தாச்சி உங்க அப்பனா வச்சிருந்தேன்.
அம்மா
அதுக்கு முத,
எங்க ஐயா,
அதுக்கு முத,
அதுக்கு முன்னால அவங்க அப்பா,
அதுக்கு மேல ஒரு அத்தாச்சி எத்தனை பேர் தாண்டா வச்சிருப்பீங்க?
அவங்க அப்பா. யோ நீங்க எந்த அத்தாச்சி? அந்த அத்தாச்சி இல்லைங்க, எங்க அண்ணன் முண்டாட்டி அத்தாச்சி இல்ல, இந்த இடத்துக்குள்ள அத்தாச்சி.
சே, நான் அதை சொல்லுவேனாடா. அத்தாச்சினா ஓ பட்டா ஆதாரம் அதானா?
ஆ அதத்தேன், அதேதான்.
ஓ ஜீவாதாரமே அதானா? பட்டாவா?
ஆ
நல்லா சொல்றா, புரியுற மாதிரி. பட்டா இருக்கா பத்திரம் இருக்கா?
பட்டா இருக்கு, ஆனா பத்திரமா இருக்கு.
பட்டாவை பத்திரமா வச்சிருக்கீங்களா, பத்திரத்தை பட்டா வச்சிருக்கீங்களா?
இப்போ உனக்கு என்னையா பிரச்சனை? ஏதோ உனக்கு அப்புறம் பத்தா எப்படி வச்சிருக்க, பத்திரமா இருக்கா எப்படி இருக்குன்னா நான் தான் சொல்லிக்கிருக்கேன்.
இப்ப இடம் பிரச்சனை தான்டா நாட்டுல. ஏய் அப்படி இல்லப்பா, பத்திரத்தை யார் வேணாலும் பத்திரப்படுத்திடலாம்.
ஆ ஆமா
பத்திரம்ன்ற வார்த்தைகளே பல அர்த்தம் இருக்கு.
ஆமா
ஆனா நான் கேட்டது பட்டா என்பது ஆதாரம், சரியா?
ஆமா இருக்கு இருக்கு.
இப்ப என்கிட்ட இருக்கு, என்கிட்ட இருந்தா ஏன் பட்டா, உன்கிட்ட இருந்தா
என்ன உங்கோட்டு? ஆமா யாம்பிட்டு
என்கிட்ட இருந்தா தானே ஏன் பட்டா,
அதாங்க உங்க வீட்டு உங்க பட்டா.
உங்க விட்டா அதனால உங்க விட்டு.
ஆமாங்க, ஆமா உங்க விட்டு எங்க விட்டு, அப்புறம் உங்க பட்டா என் பட்டா உன் பட்டா அதெல்லாம் அவர் சொல்லுவாங்களே, இந்த பட்டா ஓன் பட்டா அப்படின்னு அதை சொல்றேன்.
ஏ விடிய ஏதா யார நல்லா சொல்லியா, வேற மாதிரி கேட்குது. சரி இருக்கட்டும், அதை நீங்க பத்திரம் பார்த்துருக்கேன். வேற யார் யார் இருக்கு இந்த இடத்துல?
ஆமா நான் என் தங்கச்சி என் ஆளு.
அதான் சத்தம் கேட்டுச்சு எனக்கு.
ஆமா கேட்கும்ல,
எப்படி ஆல் ஒரு சோ அருமையான ஒரு குரலசை கேட்டதே, பாடியது.
சோன்னு கேட்க இல்லையே, இந்த சத்தம் கேட்கலையே.
ஆமையா?
ஓ சட சடன்னு கேட்டுச்சு.
சீ, அது இல்லடா
ஏன் நான் தான் பக்கத்துல இருந்து அப்போ ஹெட்ஃபோன் மாட்டிக்கிட்டே அடிச்சுக்கிட்டு இருக்கா. ஆனால் பொய்யா சொல்றேன்.
டே, அந்த சத்தம் இல்லையா எனக்கு கேட்டது.
சோவா எனக்கு கேட்டது சொர்.
ஆ தரித்திரம் பிடிச்சவங்க. சி, அந்த சத்தம் இல்லையா எனக்கு கேட்டு சோ ஆளோல சோ.
சோன் கட்டது ஆலோலம் சோன் கட்டதா?
ஆ,
அது என் தங்கச்சி என் ஆளு உள்ள இருக்காங்க.
இன்னும் பலவிதமான குரல் கேட்டதை ஆண்பாளா பெண்பாளா?
பெண்பால் ஆண்பால் இருக்காங்க.
ஆண்பாள் யார்?
ஆண்பால் நான், எங்க அண்ணன், எங்க அண்ணன் தம்பி எல்லாருமே இருக்காங்க, உள்ளே இருக்காங்க.
நிறைய இருக்காங்களா? உள்ள உள்ள கொள்ள கூட்டம் இருப்பாங்க போல.
பெரிய கொல்ல கூட்டம் இருக்கு.
சரி, இப்போ அவங்கள நான் சந்திக்கலாமா?